உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலிவேணியன், அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வானத்திலிருந்து விழும் இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது என்கிற எனக்கு பிடித்தமான கவிதையை சொல்லி இந்த தென்றல் இலக்கிய பேரவையினுடைய 25ஆம் ஆண்டு விழா முதல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா ஒரு இலக்கிய அமைப்பை 25 ஆண்டு காலம் ஒரு வெள்ளி விழா ஆண்டு இது. அப்படி அவர்கள் முன்பே குறிப்பிட்டதைப் போல தமிழகத்தின் தலை சிறந்த அறிஞர்களை எல்லாம் அழைத்து விழா நடத்தியிருக்கிற ஒரு அருமையான அமைப்பு இலக்கிய அமைப்பு. அதை சார்ந்த அதை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிற ஐயா ராமசாமி அவர்கள், ஐயா தேன்தமிழன் அவர்கள், கனல் மனோகர் அவர்கள், நடராசன் அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், உடனே இருக்கிற ஐயா மாரியப்பன் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் கடுமையாக உழைத்து இந்த அமைப்பை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார்கள். ஆகவே அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் என்று சொல்லி நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால் எனக்கு இட்ட பணிக்குள் நான் செல்கிறேன். அரங்கத்தின் மேடையிலே வீற்றிருக்கிற அருமை பெருமக்களை வணங்கி என்னோடு இந்த மேடையை பகிர்ந்து கொண்டிருக்கிற மிக சிறந்த தமிழகத்தில் ஒரு அருமையான இலக்கிய பத்திரிகையை நடத்தி வருகிற அருமை தோழர் பல்லவிக்குமார் அவர்கள், அதே போல ஐயா நம்முடைய சிறந்த எழுத்தாளர் கோவிந்தராஜ் அவர்கள், நெய்வேலியில் ஒரு சிறந்த பேச்சாளர் என்று சொன்னால் அதற்கு தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர் என்று சொல்லக்கூடிய திருமதி ஸ்ரீவித்யா அவர்கள் போன்றவர்களெல்லாம் இந்த மேடையிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிரிலே முக்கியமான அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள். நான் வியந்து பார்க்கிற இலக்கிய ஆளுமைகள் இருக்கிறார்கள், நண்பர்கள் இருக்கிறார்கள். இங்கே இருக்கிற ஒரு 100 பேர்னா 100 பேருமே எனக்கு தெரிந்தவர்கள். ஆகவே எல்லோருடைய பெயரிலும் கலைஞர் சொல்வதைப் போல என் இதயத்தில் இருக்கிறீர்கள் என்று சொல்லி இப்போ நான் நேராக என்னுடைய பணிக்கு செல்கிறேன். நான் கலைஞர் பேசணும்னு ஏதோ அரசியல் பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம். கட்டாயம் அரசியல் பேசவில்லை. நாம் இலக்கியம் தான் இங்கே பேச வந்திருக்கிறோம். அரசியல் பேசுவதற்கு வேறு அரங்கங்கள் இருக்கிற காரணத்தினால் என்று சொல்லி ஒரு அருமையான பணியை எனக்கு கொடுத்திருக்கிறார் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா ராமசாமி அவர்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, ஒரு 3145 பாடல்கள், 3145 பாடல்கள் கொண்ட ஒரு சமண முனிவர் திருத்தக்க தேவர் எழுதிய, ஒரு சோழர் குலத்தில் பிறந்த ஒரு சமண முனிவர், ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று என்று கருதப்படுகிற இந்த சீவகசிந்தாமணி என்கிற ஒரு நூல். இதை நான் ஏறத்தாழ ஒரு 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகளுக்கு முன்னால் நச்சினார்க்கினியர் உரை, அது ஒரு பல ஆயிரம் பக்கங்களை கொண்டது, ரொம்ப பெருசாக இருக்கும் அந்த புத்தகம் தொகுப்பு. அந்த தொகுப்பை நான் வாசித்திருக்கிறேன். அதான் மூலம்.
ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றாக கருதப்படுகிற சீவகசிந்தாமணி என்கிற இந்த நூலை, திருத்தக்க தேவர் எழுதிய இந்த நூலை, 3145 பாடல்கள் கொண்ட இந்த நூலை ஒரு 217 பக்கங்களுள் புதுக்கவிதையாக அடக்கி கொண்டு வந்திருக்கிறார் கவிஞர் ராமசாமி ஐயா அவர்கள். மிகப்பெரிய பணி. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அவர் நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறார். அவரை பற்றி இங்கே எல்லோருக்கும் தெரியும். பல விருதுகள் வாங்கியிருக்கிறார். அதிலே தாய் தொண்டு மையம் கொடுத்த விருதையும் குறிப்பிட்டிருக்கிறார். அவருக்கு அதற்காக நாம் நன்றி சொல்வோம். பல விருதுகள் வாங்கியிருக்கிறார். அவரே குறிப்பிட்டதை போல இந்த நெய்வேலியில் அவர் பணியில் இருக்கிற போது தொடர்ந்து இங்கே இயங்கிக் கொண்டிருந்தார். அப்போ அவருக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும். மாலை நேரங்களில் எழுதுவார், படிப்பார். அப்படி தீவிரமான ஒரு இலக்கியவாதி அவர். அப்படி எழுதி கொண்டிருந்தார். நிறைய நூல்கள் வெளியிட்டு கொண்டிருந்தார். ஆனால் ஓய்வுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு அரசியல் இயக்கத்தில் ஒரு முக்கியமான இடத்தில் இருக்கிறார். பல பயணங்களில் இருக்கிறார். இவருக்கு எப்படி இப்படி ஒரு நேரம் வாய்த்தது என்று நான் ஆச்சரியமாக அவரை பார்க்கிறேன். அப்படி ஒரு நேரம் இல்லாத சூழலில் கூட இப்படி இலக்கியம் படைக்கிறாரே, அவருடைய பேனாவுக்கு என்னுடைய அன்பான பாராட்டுக்களையும் ஒரு பெரும் மாலையையும் அவருக்கு இடுகிறேன் என்று சொல்லி, ஒரு அருமையான நூல். இந்த சீவகசிந்தாமணி பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் நான் ஒரு 2 நிமிஷத்துல இந்த ஒரு நிமிட கதைன்னு சொல்றாங்க பாருங்க, அதை போல சொல்ல நான் கடற்பாடு பட்டிருக்கிறேன். ஒன்றும் இல்லை, இந்த நூல் என்ன அப்படின்னா, சீவகனுடைய அப்பா அவர் என்ன பண்ணுவார், அவர் பெரிய அரசன், ஒரு நாட்டை ஆண்டுகிட்டு வர்றார். அவருக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. திருமணம் செய்து வைத்தோன்னே அதுதான் ரொம்ப பெரிய தப்பு ஒரு வாழ்க்கையில் நடந்தது அப்படின்ற மாதிரி அவருக்கு திருமணம் செய்து வைத்தோன்னே மனுஷன் என்ன பண்றாரு, அந்த திருமண வாழ்க்கையிலேயே அந்த இன்பத்திலேயே ஆழ்ந்து போகிறார். அப்போ இந்த நூல் உணர்த்தும் உண்மைகள்னு சிலது சொல்ல போறேன் நான், அது பின்னாடி சொல்ல போறேன். இப்போ நீங்க அந்த கதை சுருக்கத்துல அப்போ ஒரு திருமண இன்பத்தில் அந்த இல்லற சுகத்திலேயே ஆழ்ந்து போயிடுறார் மனுஷன். அந்த மனைவியினுடைய இன்பம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அருமையான கவிதையை நான் வாசித்த கவிதை. அது என்ன அப்படின்னா, அது சொல்கிறது, மனைவி மூலம் சிறந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும் பலருக்கு, மனைவி மூலம் சிறந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும் பலருக்கு, அதிர்ஷ்டம் இருந்தால்தான் சிறந்த மனைவியே கிடைக்கும் சிலருக்கு அப்படின்னு ஒரு கவிதை. ஆனால் அவருக்கு ஒரு அதிர்ஷ்டமான மனைவி வாய்த்தால், பேரழகி வாய்த்தால் மனுஷன் தன்னை மறந்தான். தன்னை மறந்தது மட்டும் இல்லை, நாட்டையும் மறந்தான். அதான் அவன் செஞ்ச தப்பு. அப்படி தனக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு கட்டியங்காரன் என்கிற ஒருவனை அழைத்து, நீ இந்த நாட்டெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னு அவன்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு பாருங்க, எவ்வளோ பெரிய பிழை பாருங்க. ஒரு அரசனாக இருக்கிறவன் எதை செய்யக்கூடாதோ அதை அவன் செய்கிறான். அப்போ அந்த பெண்ணிடத்திலே அந்த அந்த மயக்கம், ஒரு மனைவியிடத்திலே ஏற்பட்ட தீராத மயக்கத்தின் அந்த காதல் காமம் அதிகரித்த காரணத்தினால் அரசு பொறுப்பை ஒரு அமைச்சர்கிட்ட விட்டுட்டு இவன் அந்த புறத்திலேயே இருந்தான்.
அவ்வளவுதான். அதான் அவன் செஞ்ச தப்பு. அந்த நேரத்தில் அவன் வந்து மற்ற எல்லா வேலையும் பார்த்துட்டான் அந்த கட்டியங்காரன். அதனால இவர் என்ன பண்றாரு, அப்பதான் இவருக்கு கொஞ்சம் காலம் போன பிறகு இவருக்கு கொஞ்சம் புத்தியில் உரைக்குது, நிச்சயமா நமக்கு ஏதோ ஒரு பேர் ஆபத்து வரப்போகிறது என்று உணர்கிறான் சச்சந்தன் என்கிற அந்த அரசன். உடனே தன் மனைவி விசையை அவங்களுக்கு என்ன பண்றான், அந்த காலத்திலே விஞ்ஞானம் நீங்க பாருங்க, இன்றைக்கு வந்து நாம் வந்து ஏவுகணை அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கோம், ஹெலிகாப்டர் ஏரோப்ளேன்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்றைக்கே எல்லாம் இருந்திருக்கிறது. அது தமிழ் இலக்கியங்களில் படித்தால் நமக்கு எல்லாம் தெரியும். தமிழர்கள் பேர் அறிவாளிகளாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய அகச்சான்று நம்முடைய தமிழ் இலக்கியங்கள். நீங்க ரொம்ப புறச்சான்று, இப்ப நம்ம கீழடி வந்து தோண்ட தோண்ட எவ்வளவு ஆழம் போய்கிட்டு இருக்கோ அவ்வளவு ஆழம் போய்கொண்டே இருக்கிறது. தமிழினுடைய ஆண்டுகள் போய்கிட்டே இருக்கு. ஆனால் அகச்சான்று தமிழ் இலக்கியங்களை படித்தாலே அது எவ்வளவு அறிவியலில் முன்னோடியாக இருந்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியும். அப்போ இந்த மன்னன் என்ன செய்கிறான், தன் மனைவி தனக்கு ஒரு நிச்சயம் ஆபத்து வரும் என்பதை உணர்ந்தவன் தன் மனைவி தப்பித்து போய்விட வேண்டும். அவ அப்ப கட்டா அவ வந்து என்ன ஆகிறா, அப்பதான் கர்ப்பமுற்று இருக்கிறாள், சீவகன் வயிற்றில் இருக்கிறான். இப்போ தனக்கு ஏதேனும் ஒரு ஆபத்து வந்தாலும் தன் மனைவியை தப்பித்து விட வேண்டும் என்கிற எண்ணத்தில் ஒரு வாகனம், ஒரு மயில் போல ஒரு வாகனம், அது ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி அல்லது ஏரோப்ளேன் மாதிரி வச்சுக்கோங்களேன், அதை இயக்குவது எப்படி என்று மனைவிக்கு சொல்லிக் கொடுக்குறான். அப்பதான் அவனுக்கு கொஞ்சம் புத்தி தெளியுது. அப்ப சொல்லி கொடுக்குறான். அதே மாதிரி அவன் எதிர்பார்த்ததை போலவே அந்த ஆபத்து வந்து சூழ்ந்தது. கட்டியங்காரன் ஒரு பெரும் படையை எடுத்துக்கொண்டு இவனை சூழ்கிறான். அப்போ அந்த நேரத்தில் தன் மனைவியை தப்பு வைக்கிறான் அவன். அந்த வாகனத்தை இயக்கி பொறியை இயக்குவது எப்படி என்று சொல்லி கொடுத்தான் பாருங்க. அதை இயக்கி அங்கிருந்து தப்பிக்கிறது எப்படி, ஹெலிகாப்டர் மாதிரி கிட்டத்தட்ட அவங்க அதுல இருந்து பறக்கிற வாகனம் அது, பறந்து தப்பிக்கிறாங்க. இவன் போராடி வீழ்கிறான். அவன் கதை முடியுதாங்க. இப்போ அந்த பறந்த அந்த வாகனம் ஒரு காட்டுல இறங்குது. இறங்கினோன்னே அந்த அங்கே குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அதாங்க அங்கே குழந்தை பெற்றெடுக்கிறாள். இப்ப அந்த குழந்தை என்ன பண்றதுன்னே புரியல. அங்கே ஒரு கானக தெய்வம்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் இவளுக்கு உதவி செய்கிறது. உடனே அந்த ஒரு குழந்தையை வந்து அந்த காட்டிலே விடுறா. விட்டுட்டு எட்டு நின்று அதை பார்த்துக்கிட்டே இருக்கா, ஐயோ அந்த குழந்தை என்ன செய்யும். அப்ப கவிஞர் ராமசாமி ஐயா அவர்கள் அதுல ஒரு அழகான ஒரு உவமையை கொடுக்கிறார். எப்படி வந்து குந்தி தேவி இல்லையா, அவள் வந்து கர்ணனை தெரியாம பெற்றெடுத்துடுறாள். அப்படி பெற்றெடுக்கிற போது நான் கூட என்னுடைய கவிதை தொகுப்புல எழுதியிருப்பேன், இந்த உலகத்தில் முதல் முதல்ல ஆதரவற்றோர் இல்லத்துக்கு அடிப்படை அமைத்தவளே குந்திதான் அப்படின்னு, பெற்ற குழந்தையை கைவிட்ட முதல் தாய் குந்தி அப்படின்னு என்னோட கவிதையில பதிவு செய்திருப்பேன். அப்படி தெரியாமல் பெற்றெடுத்த அந்த குழந்தையை வந்து குந்தி ஒரு பெரிய பெட்டியில வைத்து விட்டுட்டு அப்படியே பார்த்திருந்தாலே அதை போல அந்த குழந்தையை வைத்து விட்டு அவள் பார்த்து கொண்டிருக்கிறாள். அங்கு ஒரு அழகான காட்சி. ஒருத்தர் வந்து இதான் உலகத்தினுடைய அதிசயங்களில் ஆச்சரியங்களில் எல்லாம் ஒண்ணு. அங்க ஒருத்தர் வர்றார், கந்துகடன் அப்படிங்கிறவர். அவருக்கு என்னன்னா, அவரோட குழந்தை இறந்து போயிடுது. தன் மனைவிட்டு எப்படி பிறந்த குழந்தை இறந்து போகுது, அந்த தன் மனைவி வந்து இன்னும் மயக்கம் கூட தெரியல, அதை எப்படி சொல்லி தேத்த போறோன்னே தெரியல. அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறார். அந்த குழந்தை எடுத்து வந்து புதைப்பதற்காக வர்றார். பார்த்தா இங்க ஒரு குழந்தை, அழகான குழந்தை, ஒரு முத்திரை, அரசு முத்திரை மோதிரத்தோடு. அவர் அதை பார்த்தோன்னே தெரிஞ்சிடறார், ஒரு குழந்தை, இது கட்டாயம் ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்த குழந்தை. அப்ப அந்த எடுத்துட்டு வந்த தன்னுடைய குழந்தையை புதைத்து விட்டு இந்த குழந்தையை தூக்கிட்டு போறார். தன் மனைவிடத்துல மயக்கம் தெரிந்தோன்னு கொடுத்து, நம்முடைய இறந்து போன குழந்தை இறக்கவில்லை, அது மயக்கத்தில் இருந்திருக்கிறது, இதோ மயக்கம் தீர்ந்து விட்டதுன்னு அந்த குழந்தையை ஒப்படைக்கிறார். பாருங்க, அருமையான விஷயம். ரொம்ப மகிழ்கிறாள் அந்த தாய். இந்த காட்சி அதுல ஒரு அருமையானது. அப்போ அந்த சீவகனை இவர் எடுத்துட்டு போய் அந்த கந்துகடன் என்கிறவர் வளர்க்கிறார். இப்படி காலம் போகிறது. இந்த கதையை சொன்னாலே 15 நிமிஷம் ஆயிடும். ஆனால் எனக்கு மொத்தமே 15 நிமிஷம் தான் இந்த நூலை பற்றி. ஒரு 1.5 மணி நேரம் பேசணும், இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ உடனே அந்த சீவகன் தான் யார் என்று தெரியாமலேயே வளர்கிறான். அப்படி வளர்க்கப்படுறான். அருமையான அந்த வளர்ப்பு, தாயாக தந்தையாக அவர்கள் இருந்து வளர்க்கிறார்கள். ஒரு நல்ல காலகட்டத்தில் அதை கூட நூலில் அழகாக பதிவு செய்கிறார். 6 வயதில் அவனை கல்வி சாலைக்கு அனுப்புகிறார்கள் அப்படின்னு குறிப்பிடுறார். அப்ப அந்த காலத்திலேயே கல்வி சாலைக்கு செல்லக்கூடிய குழந்தைகளின் வயது 6 என்பது அழகாக பதிவிட்டிருப்பதும் ஒரு நுட்பமான விஷயமாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். இப்படி நிறைய செய்திகளை அவர் இதில் பதிவிடுறார். நிறைய உவமைகள் சொல்றாரு, அழகழகான காட்சி விவரிப்புகள்லாம் இதுல இருக்கு. அப்போ ஒரு ஆசிரியர்கிட்ட அழகாக அவரை சேர்க்கிறாங்க. அந்த ஆசிரியர் உண்மை உணர்ந்த ஆசிரியர் பல உண்மைகளை இவனுக்கு சொல்றார். இவன் பிறப்பின் உண்மையும் அவர் சொல்றார். ஜீவகா, நீ சாதாரண மனுஷன் இல்லை, ஒரு மிகப்பெரிய அரசனுடைய குழந்தை, ஆகவே நீ பொறுத்திரு, நிறைய நண்பர்களை உருவாக்கிக்கொள், சரியான காலம் வரும் வரை காத்திரு, கட்டாயம் நீ உன் ஆட்சி பொறுப்பை மீண்டும் பெற்றெடுப்பாய்ன்னு அவருக்கு அறிவுரை சொல்றார். இப்படி உடனே அந்த அடிப்படையை ஏற்றுக்கொண்டுதான் அவன் வாழ்க்கையில பயணிக்கிறான். இப்படி பயணித்து போறான். இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அந்த நல்ல ஒரு ஆசிரியர் அமைஞ்சிருக்கார் பாருங்களேன். நீ நிறைய திருமணங்கள் செய்து கொள்ற, அவர் தான் அந்த ஆசிரியர் தான். ஏன்னா அப்பதான் நிறைய உறவுகள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதெல்லாம் இதுல இருக்கு. அந்த ஆசிரியர் சொல்லி கொடுத்த எதையெல்லாம் அவன் ஞாபகம் வச்சிருந்தானோ தெரியல, ஆனா நிறைய திருமணம் செய்து கொள் என்பதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு 8 திருமணம் செய்யறான் சார் அவன் வாழ்க்கையில. அதான் சார் அவன் செஞ்சது பாருங்க. ஒரு சிலர் ஐயோ நம்மெல்லாம் அந்த காலத்துல இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது என் காதுகளில் ஒலிக்கிறது. அப்படி ஒரு 8 திருமணம் செய்யறான் சீவகன் தன் வாழ்க்கையில தொடர்ந்து. அது ஒரு ஆச்சரியமான விஷயங்கள். அப்படி பணிகளை எல்லாம் முடித்து கடைசியாக தன் தந்தையை கொன்றவனை பழித்திருக்கிறான். தன் மாமனோடு இணைந்து தன்னுடைய தாயை மீண்டும் கண்டுபிடிக்கிறான். தன்னுடைய உடன் பிறந்த மற்ற தம்பிகள் நண்பர்களை எல்லாம் திரட்டி கொண்டு பெரும் படை திரட்டி யார் தன்னுடைய தந்தையை கொன்றானோ அவனை மீண்டும் கொல்கிறான். போரில் வெற்றி பெற்று அவனை கொண்டு மீண்டும் அரசாட்சி, நல்ல அரசு அமைக்கிறான். அதோடு மட்டுமல்ல, இது ஒரு இன்பவியல் காப்பியம்னு சொல்லக்கூடிய காப்பியம். யோசிச்சு பாருங்க, 8 திருமணம்னா எப்படி இருக்கும் பாருங்க. 8 காதல் காட்சிகள். ஒரே ஒரு காதலை சொல்லவே ரொம்ப நேரம் ஆகும். 8 காதல் சொல்லியிருக்காரு இதுல, 8 திருமணம் சொல்லியிருக்காரு. அப்போ எப்படி இருக்கும் பாருங்க நூல். அப்போ அப்படியெல்லாம் முடித்து விட்டு கடைசியில் அவன் என்ன செய்யறான், கிளைமேக்ஸ். அதான் அற்புதமான சீன். அந்த கிளைமேக்ஸை மட்டும் நான் பிறகு சொல்றேன். இப்போ ஒரு 5 நிமிடம் மட்டும் அவர் நூலில் இருக்கக்கூடிய சிறப்பான விஷயங்களை நான் தொட்டு காட்டப் போகிறேன். இதாங்க கதை. அவன் அந்த வெற்றி பெற்றுறான். வெற்றி பெற்ற பிறகு கடைசியாக அவன் என்ன செய்யறாங்கிறத நம்ம கடைசியாக சொல்லுவோம். இப்போ முதலில் அவருடைய நூலில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு தொட்டு காட்ட விரும்புகிறேன். இது மணிமேகலை பிரசுரம் வெளியிட்ட நூல் சீவகசிந்தாமணி புதுக்கவிதை வடிவில் கவிஞர் கி. ராமசாமி அவர்கள். பதிப்பு ஆண்டு 2021. நூலின் விலை 220 ரூபாய். தயவு செய்து வந்திருக்கிற நண்பர்கள் நூலை அவர் எப்படி ஏதாவது கொஞ்சம் குறைச்சி கொடுப்பார், ஒரு 200 ரூபாய்க்காவது கொடுப்பாரு. கட்டாயம் ஆளுக்கு ஒரு நூல் வாங்கி சென்று இந்த நூலை படியுங்கள் என்று அன்போடு. அவரோட நூல் மட்டும் இல்லை, இன்னைக்கு ஐயா தேன் தமிழன் அவர்களுடைய நூல்கள் கூட வெளிவருகிறது. எல்லோருடைய நூல்களையும் வாங்கி படியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான புத்தகம். மேக்கிங் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு அழகான அட்டைப்படம். அவர் பின்னாடி நம்முடைய மிகப்பெரிய கவிப்பேர் இமயம் மகாகவி ஈரோடு தமிழன்பன் ஒரு அழகான வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். தீந்தமிழ் மேல் தீரா காதல் கொண்டு சிறப்பவர் கவிஞர் ராமசாமி. பூமியை மாற்றும் புரட்சி கருத்துக்களோடு தினமும் பொழுதை திறப்பவர். சிறுத்தகையில் குகைகளை உருமல்களால் நிரப்புபவர். இப்போது சீவகசிந்தாமணி பக்கம் பார்வையை படர விட்டுள்ளார் கவிதை மடை மாற்றமாக. இலம்பங்கள் ராமசாமியை தடுக்கவில்லை, மாலையில் சூட வரிசையில் நிற்கின்றன, நாமும் கைத்தட்டி வரவேற்போம்னு தமிழன்பன் அவர்கள் மிக அழகான ஒரு உரையை வழங்கியிருக்கிறார் இந்த நூலுக்கு. இப்படி ஒரு அருமையான நூல். அவர் அந்த பாடல்களை எடுத்து நிறைய மேற்கோள் காட்டியிருக்கிறார். நான் அதற்குள்ளெல்லாம் நிறைய விரிவாக போக விரும்பவில்லை, ஏன்னா நேரம் மிக குறைவாக இருக்கிற காரணத்தினால். இந்த நூல் குறிப்பில் சொல்லுகிற போது இதில் கதை சுருக்கம் அழகாக முறையாக நூல் தொகுக்கப்பட்டிருக்கு. ஒரு நூல் ஆசிரியர் பற்றி, ஒரு நூலோட கதை சுருக்கம் பற்றி அப்படி அழகாக முன் குறிப்புகளில் கொடுத்திருக்கார். நூல் குறிப்பு கொடுத்திருக்கிறார். அதன் பிறகுதான் அந்த பாட்டுக்குள்ளே போறார். மிக அழகாக நூல் வடிவமைப்பு செய்திருக்கிறார்கள். அதற்காக ஒரு பாராட்டு கொடுக்கலாம். G.U. Pope, doctor G.U. Pope அவர் ஒரு அழகான மேற்கோள் கொடுக்கிறார். அதை இதில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். தமிழ் இலக்கியங்களுள் மிக சிறந்த நூல் என்றும் தமிழ் மொழியின் இலியட்டும் ஒடிசியும் எனவும் போற்றப்படும் இப்பெரும் காப்பியத்தை உலக பெருங்காப்பியங்களுள் ஒன்று என்று டாக்டர் ஜி.யு. போப் பாராட்டுகிறார். அப்படி ஒரு பாராட்டு பெறுகிற நூல் இந்த சீவகசிந்தாமணி. இந்த இலியட் ஒடிசி என்பது கிரேக்கத்தினுடைய பண்டைய காப்பியங்கள். ஹோமர் என்கிற ஒரு பெரும் கவி அவன் படைத்தது இந்த ஒடிசியும் இலியட்டும். அதோடு ஒப்புமைப்படுத்தக்கூடிய நூல் இந்த சீவகசிந்தாமணி என்றால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த இலியட்டும் ஒடிசியும் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஒரு ஒடியஸ் அப்படிங்கிற ஒரு மாவீரன் ட்ரோஜான் அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு போர் நடக்குது. அந்த போர் நடந்து முடிந்த பிறகு ஒரு 10 ஆண்டுகள் அவன் பயணிக்கிறான். பயணித்து வந்து தன்னுடைய மனைவி குழந்தையை சந்திக்கிறான். அதே நேரத்தில் அவனுடைய மகனும் இவனை தேடிக்கொண்டே இருப்பான். இப்படி ஒரு காப்பியம் தான் ஒடிசி, ஒரு மகா காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க இலியட். அது போல அந்த கிரேக்க காப்பியங்களோடு ஒப்பிடக்கூடிய அளவில் இந்த காப்பியம் இருக்கிறது என்று ஜியு போப் சொல்வது பாராட்டுக்குரியது. அப்படிப்பட்ட ஒரு நூலை நம்முடைய ஐயா ராமசாமி அவர்கள் எடுத்து இப்படி ஒரு கவிதை வடிவில் செய்திருக்கிறார் என்பது மறுபடியும் நான் சொல்லுகிறேன், மிக ஆச்சரியமான ஒரு விஷயம். இதில் ஒரு சில பாடல் அந்த நயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எழில் நிறைந்த மனைவியுடன் இடையரா இன்பம் துய்த்தான், பொழில்களில் மனைவியோடு பொழுதெல்லாம் சுற்றி வந்தான். அதே வேலையா இருந்திருக்கான் மனுஷன். ஆசை மனைவியுடன் அன்றிலை போல் ஒன்றியதால் ஆட்சியில் கவனம் செய்ய அரசனால் இயலவில்லை அப்படின்னு அவர் அழகாக சிலம்போடு வளையல் ஓசை சிருங்கார பாடல் ஓசை நரம்புகள் மீட்டும் யாழின் நாதத்தை ரசித்தவாறு கலவியில் விழுந்த மன்னன் கவலையை மறந்தே போனான். அவனுக்கு எந்த கவலையுமே இல்லை, நாட்டு மக்களை பற்றிய கவலையே இல்லாமல் போயிடுச்சு அவனுக்கு. ஏன்னா அப்படி ஒரு மதிமயக்கத்தை இவர் ரொம்ப அழகா சொல்றார். இந்த 8 திருமணங்கள் பாருங்க, அந்த 8 திருமணங்களையும் ஒவ்வொரு பெண்களையும் எப்படி சந்திக்கிறார், எப்படி சந்தித்து அவர்களுக்கு அந்த காதல் வருகிறது, கல்யாணம் வருகிறது என்றெல்லாம் அழகா சொல்றாரு. ஒரு யாழ் ஒண்ணு ரொம்ப அழகான விஷயம், யாழ் மீட்டணும், அதுல ஒரு பெண்ணை ஜெயிக்கிறான் அழகா. அது அந்த பெண்ணை விட அவள் யாழ் மீட்டுவதில் ரொம்ப சிறப்பான பெண். யாழ் அவளை விட இவன் சிறப்பா மீட்டி அந்த பெண்ணை கல்யாணம் பண்றான், அதுக்கு ஒரு கல்யாணம். யானை ஒரு பொண்ணை அடிக்க போகுது, அந்த யானைகிட்ட இருந்து ஒரு பொண்ணை காப்பாத்துறான் சார். ஒரு எம்ஜிஆர் மாதிரி வச்சுக்கோங்களேன். யானை அந்த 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 தெருவில் நடந்து போற அந்த பொண்ணு, யானை அந்த பொண்ணை தூக்கிடுது. உடனே ஒரு டக்குன்னு அப்படியே சர்ன்னு ஒரு மரத்துல இருந்து வந்து குதிப்பார் பாருங்க புரட்சி தலைவர், அது மாதிரி குதிச்சு அந்த பொண்ணை காப்பாத்திடுறான். உடனே அதுக்கு ஒரு கல்யாணம், யானையை காப்பாத்தினதுக்கு ஒரு கல்யாணம். ஒரு பொண்ணை பாம்பு கடிச்சிருது சார், அதுக்கு இவன் வைத்தியம் பார்க்கறான், அதுக்கு ஒரு கல்யாணம், உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்புறம் ஒரு ஜோசியக்காரன் சொல்லிருக்கான், அந்த காலத்து ஜோசியக்காரன்லாம் வாழ்ந்துருக்கான் சார். ஒரு ஜோசியக்காரன் சொல்லிருக்கான், உங்க பெண்ணுக்கு யாரை பார்த்தால் நாணம் வருகிறதோ அவனுக்கு தான் திருமணம் பண்ணி வைக்கணும்னு இருக்கான். அந்த பெண்ணு யாரை பார்த்தோ அப்படியே நாணம் படலைன்னு அர்த்தம். சீவகன் அந்த ஊருக்கு போறான், அந்த பொண்ணை இவனை பார்த்தோன்னு நாணம் அடைகிறா. இது அவங்க அப்பா அம்மா முன்னாடியே நடக்குது சார். ஆஹா, நம்ம பொண்ணு நாணம் ஆயிட்டா, போடு கல்யாணம் அப்படின்னு உடனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டான். அதுக்கு ஒரு கல்யாணம். இதெல்லாம் வரலாறு, அதாவது இலக்கியம். அப்புறம் இவனுடைய வீரம் கண்டு பயங்கரமா இவனை போர் பயிற்சி கொடுக்குறான் ஒரு ஊருக்கு போய். அந்த வீரம் கண்டு ஒருத்தி இவனை காதலிக்கிறான், உடனே அங்க ஒரு கல்யாணம். அப்புறம் இன்னொரு ஜோசியக்காரன் பாருங்க, ஒருத்தர் சொல்லியிருக்காரு, உங்க கடையில், அவர் ஒரு கடை வச்சிருக்காரு சார், உங்க கடையில ஒருத்தன் வந்து உட்காருவான், அவன் உட்காந்தோன்னே விற்காத பொருள்லாம் வித்துரும், நல்ல லாபம் கிடைக்கும் அன்னைக்கு, அவன் தான் உங்க பொண்ணை கட்டிக்க போற மாப்பிள்ளை, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன் இருக்கான். அந்த ஊருக்கு இவன் சீவகம் போறான். போய் அந்த கடையில உட்கார்றான் பாருங்க, அந்த பொருள் எல்லாம் விற்காத பொருள் எல்லாம் மூளை முடுக்கெல்லாம் வித்துருது பாருங்க. கூட்டிட்டு போயிடறான் வீட்டுக்கு, வாங்க விருந்து சாப்பிடலாம் அப்படின்னு கூட்டிட்டு போய் தன் மனைவிட்ட சொல்றான், இவர் வந்து உட்கார்ந்தாரு, நம்ம கடையில எல்லாம் வித்துருச்சு, இவன் தான் நம்ம மாப்பிள்ளை அப்படின்னு அவனுக்கு ஒரு உடனே கல்யாணம். இப்படி ஒரு கல்யாணம். இப்படி இவன் வந்து அப்புறம் இவன் பாடுகிற பாடல்ல மயங்கி ஒரு கல்யாணம், ஒரு பொண்ணு மயங்கிடுது, இவனோட வில்வித்தையை பார்த்து ஒரு கல்யாணம். இப்படியே போகுது சார், 8 கல்யாணம் சார். அதாவது என்ன சொல்றது, காதல் மயமான
யாருமே கேட்க மாட்டாங்க கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு.
இது நல்ல அருமையான கேள்வி கேட்டார் ஐயா. இவன் ஒரே ஊர்ல கல்யாணம் பண்ணாம ஊர் ஊரா போய் கல்யாணம் பண்றான் சார். உடனே இன்னைக்கு வரக்கூடிய இந்த படம்லாம் நிறைய படங்கள் வந்திருக்கு, அது அவன்லாம் இதுல இருந்தா தீம் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். ஊர் ஊரா போய் கல்யாணம் பண்றான் பாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இப்ப சட்டம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரைட், நம்ம அதுக்குள்ள போக வேணாம். அந்த காதல் அந்த விஷயங்கள், அந்த டைம் ஆயிடுச்சா? ஓகே, டைம் ஆயிடுச்சு. ஆமாம், நான் இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல முடிச்சிடுறேன், ஏன்னா வேறு ஒரு சமயத்தில் விரிவாக போகலாம். ஆகவே இந்த பாடல்கள், இவர் சொல்லுகிற இந்த பாடல்கள்லாம் இருக்கு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கிறது. துணிக்கடை ஒன்றில் பெண்கள் சேலைகளை கண்களால் ஒதுக்குவது போல் தந்திட்ட யாழையெல்லாம் தகுந்தது இல்லை என்றான். யாழ்களை ஆய்ந்தறியும் ஞானம் மிகுந்தவன் தான் தத்தை தன் மனதிற்குள் அந்த வித்தைகளை ரசித்தாள் அப்படின்னு அந்த பெண்ணை பற்றிலாம் சொல்றாரு. இப்படி நிறைய இடங்கள் அவருடைய பேனாக்கள் வந்து ரொம்ப அழகா விளையாடி இருக்கிறது. அவங்க இப்படி இப்படி இவன் ஒரு புறம் பயணித்து கொண்டே வருகிற போது அவங்க அம்மாவை கண்டுபிடிக்கிறான். அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சோன்னா ஓடி வந்து அவங்க அம்மாவை பார்க்குறான். அப்போ அவங்க அம்மா வந்து அவனுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. அது ரொம்ப அருமையான காட்சி. அவர் வரிகளே சொல்லலாம். ஈட்டிய செல்வத்தில் நெடுநேரம் பேசி பேசி நெஞ்சம் மகிழ்ந்த அன்னை அறிவான உரைகளாக அரசியல் ஞானம் சொன்னார். ஈட்டிய செல்வத்தில் 6ல் ஒரு பகுதியை என்னாலும் சேர்த்தல் வேண்டும். மூட்டிய பகைவரை முற்றாக அழித்திட முனைப்பினை கொள்ள வேண்டும். முள் கொண்டு முள்ளினை அகற்றுதல் போன்று பகைவரின் நண்பரை பகைவர்க்கு பகையாக்கி ஒருவரை கொன்றே மற்றொருவரை அழிக்க வேண்டும்னு அவங்க அம்மா நிறைய அறிவுரைகள்லாம் சொல்றாங்க. அப்படியெல்லாம் அந்த அந்த அம்மா சொன்ன அறிவுரை ஏற்றுக்கொண்டு நீ போய் உடனே உன்னுடைய மாமாவை சந்திச்சு கோவிந்தன் அவரை பார்த்து படை திரட்டி அவனை வெல் என்று சொல்கிறார். அதே போல அவன் வந்து அந்த படையை திரட்டி கொண்டு வந்து வெல்கிறான். இந்த யார் தன்னுடைய தந்தையை கொன்றாரோ அவனை வெல்கிறான். வென்றுட்டு அரசாட்சியை சிறப்பாக நடத்துகிறான், முறையாக அரசாட்சி நடத்துகிறான். அப்படி நடத்தி முடிச்சோன்னே கடைசி கிளைமேக்ஸ் இதுதான் நான் சொன்னது, இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அவன் எல்லா வேலையும் முடிச்சுட்டான். இடையில வந்து அந்த சமண பெரியோர்கள் துறவிகள் எல்லாம் பார்த்து ஞான உரைகள் கேட்கிறான். இந்த வாழ்க்கையினுடைய நிலையாமை தத்துவத்தை அவர்கள் சொல்றாங்க. ஏன்னா அந்த சமண காப்பியம் இல்லையா, அது நிலையாமை, வாழ்வின் நிலையாமை அவனுக்கு உணர்த்துறாங்க. அதெல்லாம் அவன் மனசுல ஊற போட்டுக்கிட்டே இருக்கான். கடைசி ஒரு கிளைமேக்ஸ், ஒரு வந்து வெளியில இருந்த ஒரு பூந்தோட்டத்துக்கு வரான். ஒரு ஆண் குரங்கு பழங்களை பறிக்கிறது, அதை சுவைத்து சாப்பிடுகிறது. தன் பெண் குரங்கு தன் துணைவிக்கும் கொடுக்கிறது. அதை ரசிக்கிறான், பார்த்து ரசிக்கிட்டே இருக்கான். அழகா இருக்க இல்லை, ஒரு ஆண் பெண்ணுமாக அந்த குரங்கு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த பூந்தோட்டத்தின் அந்த காவல்காரன் வந்து அந்த குரங்கின் கையில் இருக்கிற பழத்தை பிடுங்கிக்கிறான். இப்போ அவங்க ரொம்ப சோகமாயிடுது அந்த குரங்கு. இவனுக்கு என்ன மனசுல தோணுது, இந்த வாழ்க்கையே இப்படிப்பட்டதுதான் போல் இருக்கு. நம்ம இன்பம்னு எதை நினைத்து கொண்டிருக்கிறோமோ அது டக்கு நம்ம கைவிட்டு போயிடும். இன்னொருத்தன் ஒரு அரசாட்சி இருக்கிறான், அவன்கிட்ட நம்ம பிடுங்கிட்டோம், நம்ம அப்பாட்ட இருந்து ஒருத்தன் பிடுங்க. இப்படி ஆக இந்த வாழ்க்கை, இந்த இன்பமான வாழ்க்கை நிலையற்றதுன்னு உணர்தான். இதான் என்னுடைய கிளைமேக்ஸ். உடனே அதை உணர்ந்து உடனே பற்றுக்களை விடுறான். காதிருந்த ஊசியும் வாராதுக்கான் உன் கடைவிழிக்கேன்னு சொன்னோன்னே எப்படி பட்டினத்தார் டக்குன்னு தன் வாழ்க்கையை விட்டாரோ, மிகப்பெரிய ஞானிகள் எல்லாம் எப்படி வாழ்க்கையை பட்டென்று விட்டார்களோ, அப்படி சீவகன் இந்த வாழ்க்கையை துறக்க நினைக்கிறான். பட்டுன்னு விட்டுறான். விட்டுட்டு நான் துறவரம் மேற்கொள்கிறேன்னு சொல்றான். எல்லோரும் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அடுத்தடுத்த புதல்வர்களுக்கு நண்பர்களுக்கெல்லாம் ஆட்சியை பிரித்து கொடுத்து எல்லாரையும் பொறுப்பாளர் ஆக்கிட்டு, எனக்கு பிடிச்ச விஷயம் அதில் அவனுக்கு 8 குழந்தை, 8 பேருக்கு 8 குழந்தை, 2 பேர் வந்து தன் வளர்ப்பு தந்தை அவரோட பேர் ஒன்று வைக்கிறான், கந்துக்கடன் அவரோட பேர் தன் குழந்தைக்கு வைக்கிறான். தன்னுடைய மாமா கோவிந்தன் அவருடைய பேரை வைக்கிறான். இந்த காப்பியம் சொல்லுகிற விஷயம், நீங்கள் பெண் மயக்கத்தில் மதிமயங்கி விடக்கூடாது ஒன்று, நம்பிக்கை துரோகம் நடந்துவிடும், ஆகவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஆட்சி செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எந்த தருணத்திலும் என்கிற இதெல்லாம். அப்புறம் எல்லோரிடமும் அன்பு செலுத்த வேண்டும், ஒரு பரந்த உள்ளம் வேண்டும், நன்றி உணர்ச்சி வேண்டும், அறம் மேற்கொள்ள வேண்டும் என்கிற இந்த விஷயத்தை எல்லாம் இந்த காப்பியம் சொல்லுகிறது. அதையெல்லாம் இவரும் சொல்லுகிறார். ஆகவே கவிஞர் ராமசாமி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை சொல்லி ஒரு கவிதையோடு நிறைவு செய்கிறேன். ஏன்னா இது காதல் நூல் என்பதற்காக சமீபத்தில் நான் ஒரு குறும்படம் பார்த்தேன். அதில் ஒரு அழகான கவிதை என் மனதை வருடியது. அந்த கவிதையை மட்டும் உங்களுக்கு படைத்து நான் இடம் சார்கிறேன்.
இருக்கட்டும் ஒரு வானம் இருவருக்கு மேலும், கதிரவனை வெளியிடாத கார்மேகம் சூழ்ந்ததாய். இருக்கட்டும் ஒரு வானம் இருவருக்கு மேலும், கதிரவனை வெளியிடாத கார்மேகம் சூழ்ந்ததாய். இருக்கட்டும் ஒரு சாலை இருவருக்கு மட்டும், புல்வெளி சூழ்ந்து பூமணம் பரப்புவதாய். இருக்கட்டும் ஒரு மாலை இருவருக்கும் இங்கே தேநீருடன் சேர்த்து அன்பையும் பகிர்வதாய். இருக்கட்டும் ஒரு வீடு இருவரும் வசிக்க விண்மீன் வெளிச்சத்தை ரசிக்கும் வாசலோடு. இருக்கட்டும் ஒரு கவிதை இருவருக்கு மட்டும் இன்னொருவர் படித்தால் புரியாதவாறு. நன்றி, வணக்கம்.